அம்மாப்பேட்டை.
அம்மாப்பேட்டை.
அம்மாப்பேட்டை. அம்மாப்பேட்டையிலிருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா? அக்கம் பக்கம் இருந்தாலும் எந்திரிச்சு வாங்க.
வரான் வரான் வரான். நான் வரேன் சாமி.
வாத்தாயே எந்திரிச்சு வாங்க.
தொட்டு கும்பிடுமா, படி தொட்டு கும்பிட்டு வா.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன் கட்டுமனை ஆராய்ஞ்சு பார்த்தேன். karuppusamy உத்தரவிட்டு டிரைவர் அப்படின்னு யார் இருக்கிறா உன் குடும்பத்தில்?
டிரைவர் யாரும் இல்லை சாமி, எல்லாம் கூலி வேலை தான். பட்டறைக்கு போகிறான் வீட்டுக்காரரு.
ஆ, உன் மக்கா
வீட்டுக்காரரு பட்டறை வேலைக்கு போகிறான். மக்கள் எல்லாம் கூலி வேலை தான், பெயிண்ட் வேலை.
என்ன வேலை? ஆ, டிரைவராகவும் போகிறானே ஒருத்தன்.
அதெல்லாம் இல்லை சாமி.
உங்க குடும்பத்துல யாராச்சும் டிரைவரா போறாங்களாமா?
ஆஹா, டிரைவர் இல்லை, பட்டறை வேலைக்கு போகிறாங்க, பெயிண்ட் அடிக்க போகிறாப்படி.
டிரைவர் அப்படிங்கிற ஒரு தொழிலும் வருது. அதே மாதிரி karuppusamy இன்னைக்கு ரெண்டு திருமணம் வந்திருக்கணும். யாரு
ஆ சாமி, தெரியும் சாமி.
அவங்க நடு பையன்.
ஆ,
யாரு?
சொல்லு.
எங்கள் நடுப்பையன் ஒன்று போய் கல்யாணம் ஆனதை தொட்டு விட்டு வந்தாச்சு.
நீ தொட்டியோ தொடலையோ எனக்கு தெரியாது.
அதுதான்.
ஆமான்னா ஆமாம், பொய்ன்னா பொய்.
ஆமாம் சாமி.
அவன் தான் டிரைவர் வேலையும் செய்கிறான், உனக்கு தெரியுமா?
இல்லை சாமி, பாலிஷ் வேலைக்கு போகிறான் சாமி.
அப்புறம் எப்படி உனக்கு பாலிசி வேலைக்கு தான் போகிறான். அவன் என்ன பண்ணுறான்னு நான் சொல்லட்டா?
இல்லை சாமி, எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சது தான் நாங்கள் சொல்லிக்கிறோம்.
ம்,
பட்டறை வேலைக்கு வீட்டுக்காரரு, பெயிண்ட் வேலைக்கு, பாலிஷ் வேலைக்கு ரெண்டு பேர் போகிறாங்க.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தாய், உன்னுடைய தொழில் அரைஞ்சாய்.
ஆ
karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கெல்லாம் பங்காளிங்க தொந்தரவு,
ம் ஆ
பல தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி சாமி.
செய்வன பிரச்சனையும் இருக்குது.
ஆ சரி.
அதே மாதிரி karuppusamy வாழ்வா சாவா அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு பார்த்தாலும் நீ ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலில் படுத்துருந்துருக்கணுமே. யார்?
நான் தான் உடம்பு நல்லா படுத்து படுத்து எழுந்திரிச்சு ஊசி மாத்திரை தின்னுக்கிட்டு தான் சாமி.
அதை தான் நான் சொல்கிறேன். போய் தொட்டு போய் தொட்டு.
ஆ இருக்குது இருக்குது.
தொட்டு கும்பிடு.
இங்கே எப்போ வந்து இந்த கோயிலுக்கு எப்போ வந்த?
வாங்கம்மா, படி தொட்டு கும்பிடுங்கம்மா.
இன்னைக்கு தான் சாமி வந்தேன்.
இன்னைக்கு தான் வந்த.
பேசிக்கிட்டே போயிட்டு
karuppusamy இன்னைக்கு படுத்தாலும் ஏந்திரிக்க முடியல, கை காலும் நடக்க முடியல.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஆ?
ஆமாம் சாமி.
கை காலும் நடக்க முடியல.
ஆ
ஆனாலும் karuppusamy என் மக்கள் எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் சாமி.
என்னோட உடல்நல பாதிப்பு சரியில்லாத இருக்குது.
ஆமாம் சாமி.
ஆனாலும் karuppusamy கோரிக்கையை வச்சிருக்கிறேன், நல்லபடியாக உன்னை நடக்க வச்சிடலாமா, ஓட வச்சிடலாமா?
ஆ சரி சாமி, நீ பார்த்து எப்படி சொன்னாலும் சரி.
ஆ, ஓட வச்சுட்டா எனக்கு என்ன பண்ணுற?
நீ என்ன சொல்கிற செய்கிறேன் சாமி.
ஆ,
நீ என்ன சொல்கிற செய்கிறேன் சாமி.
என்ன சொன்னாலும் செய்வியா?
சொல்லு சாமி, நான் செய்கிறேன்.
விளக்கத்தை சொல்லியா? சரி. ம் இப்போ நல்லா உன்னை ஓட வச்சிடுறேன். ஓட வச்சா எனக்கு ஒரு மாலை வாங்கி கழுத்துக்கு போட்டுறியா?
ஆ போடுறேன் சாமி, போடுறேன் போடுறேன் சாமி.
போடுறியா? சத்தியம் என்ன? karuppusamy உத்தரவிட்டு உடனே நான் பிரச்சனை பண்ணுறேன். இது சத்தியம்.
சரி சாமி,
உக்காரு. இப்போ ஓட்ட ஓட வச்சிடுறேன்.
சரி சாமி.
ஆத்தூர் பஸ்ஸுக்கு மேலே நீ ஓட போகிற. ஆ
காலை நல்லா நீட்டி விடு.
சாமி
காலை நீட்டி விடுமா.
எப்படி சரி பண்ணுறது?
கால் நீட்டி விடு தாயே.
கால் நீட்டி விடுமான்னா அப்புறம் என்னம்மா இதுன்ற? அங்கே உட்காந்து நீட்டி விடு.
ஆ, அது ஏன் தாயே வலிக்குது?
பயப்படுத்தாதீங்க.
வாங்க வாங்க, முன்னால வாங்க.
சாமி தான் லீவ் விடுறாரு, உட்காரு. சரி சாமி.
உனக்கு என்ன ஆகுது இது?
அத்தை மகன்.
அத்தை மகளா?
காலை முழங்கால மட்டும் நீ
அதுக்கு தான் அந்த இடி
முழங்கால் வரல எடுத்து
மோ
இடிச்சியா?
விடுமா,
என்ன சாமி?
மோ முழங்கால மட்டும் ஒதுக்குமா.
முழங்கால் வரல எடுத்து விடு.
நீ எது இருந்தாலும் கறி வேணா வாரம் வாரம் விட மாட்டேங்கிறீங்க. ஆ
கையெடு.
எட்ரா சாட்டை ஏறா வலிக்கும்.
ஐயோ ஐயோ அப்பா அப்பா
கறி சாப்பிட்றப்ப வலிக்குதா இல்லையா?
ஆ, ஒன்றாவது ஒன்றாவது.
டேய் ஓடணுமா வேணாமா? வர வர. ஐ
ஏ ஆயா, குடியாயா.
சாமி சாமி
அம்மா ரெண்டா போட்டு.
என்ன இறத்த அடிக்குது?
சாமி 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 எனக்கு வலி நல்லா போச்சு சாமி.
இங்க பாரு, இங்க பார்த்து கும்பிடு.
ஆ வலி பண்ணி சாமி, வலி சாமி சாமி.
டேய் ஜெனரேட்டர் இருக்கிற மாதிரி இருக்கிற நீ. டேய்
என்ன அப்படி நன்றா அசாம உட்காரு.
ஏ
இல்ல இல்ல,
எப்படி
அதுக்கு தான் சாமி
இங்க பார்த்து கும்பிடு.
ஜெனரேட்டர் இருக்கிற மாதிரி இல்லை இருக்கிற நீ.
இறத்த அடிக்குது அட்டக்குது.
சாமி சாமி கால் வலி எல்லாம் வச்சு சாமி, சாமி கால் வலி எல்லாம் வச்சிருக்காங்க சாமி.
ஆ அடிக்குது இறத்து. என்ன வந்து ஏன் தொல்லை
வா வா
ஓடு
சாமி இங்கே வா.
போமா எடுக்கண.
ஐயா, ஓடியா ஓடியா வா, வர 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 வா வா. வெயிட் வச்சிருக்க அந்த ஐயா வருதா நீ வருதான்னு பார்க்கலாம். வா, ஓடியா ஓடியா.
வீடு வா வா வாமா.
வாங்க.
இங்கே இருக்கு தாயே.
வா வாமா, அப்படியே வாங்க. ஓடு ஓடு.
எப்படி இருக்குது?
கொஞ்சமாக தான் சும்மா தான் இருக்குது சாமி.
ஆ அங்கிட்டு ஏறி கீழே குதி.
ஏறுமா, ஏறு. வா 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 வா, ஏறுமா. ஆ புடிங்க.
ஏகிற
எகிற.
ஏகிற இன்னொரு படி மேலே ஏறு.
ஆ, நீ ஏறு.
மேலே ஏறி நின்று குதியா வேகமா.
ஆ குதி.
அப்படியே கீழே குதி.
ஆ ஆ என்ன டபுள் தும்பா நம்மகிட்டயே ஏமாத்துறியா?
நீ பத்தி எல்லாத்தையும் ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்துற?
இப்போ நல்லா இருக்குதா? எப்படி இருக்குதா?
சும்மா தான் இருக்குது சாமி.
எது சுமாரா இருக்குதா?
சுமாரா இருக்குதா?
வலி வலி கொஞ்சம் கம்மியாக இருக்குது சாமி.
ஆ, வலி கம்மியாக இருக்குதா?
வலி கம்மியாக இருக்குது சாமி. சரி, ஆமாம் சாமி.
நல்லா இருக்குதா?
ஆ
karuppusamy உத்தரவிட்டு படிப்படியாக சரி பண்ணி கொடுத்துறேன்.
ஆ
அமாவாசைக்கு இங்கிட்ட வந்துட்டு போ.
சரி, வரேன் சாமி. பையனுக்கு மங்களையும் போடலை சாமி.
ஃபஸ்ட்டு உனக்கு நான் கூட வச்சிட்றேன், ரெண்டு காலியை
ஒன்றை நல்லா பண்ணிக்க.
ஆ ஆ சரி சாமி.
சரி பண்ணி கொடுத்துட்றேன். உன் கருமணியை தீர்த்துறேன். உனக்கு எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அவ
ஆ, மாலை வாங்கி போடுறேன் சாமி. மாலை வாங்கி போடுறேன் சாமி.
அது
ஆ
இப்போ வாங்கிட்டு
நீ
இப்போ வாங்கிட்டு வா.
வா, இந்தா.
வாங்கி போடணும். நீ வாங்கி போடலைனாலும் உன்னை நான் தூங்க விட மாட்டேன்.
வாங்கி போடாத இருக்க மாட்டேன் சாமி.
karuppusamy உத்தரவிட்டு முன்னைக்கு இப்போ எப்படி இருக்குது?
ஆ நல்லா இருக்குது சாமி.
அந்த அங்காள பரமேஸ்வரியும் உன் அட்டுமணிக்கும் உன் கூடயும் வந்து உன் மேலே நின்று அவ இறங்கி ஆட்டில் போட வச்சிடுறேன்.
ஆ ஆ சரி சாமி.
போடு, சரியில்லைன்னா போடக்கூடாது.
ஐயோ, நான் சுத்தமாக ஒன்னாண்டு தான் சாமி. நம்ம சாமியாக கட்டுறேன் சாமி.
நான் சொல்றது புரியுதா இல்லையா?
சரி
உனக்கு உடல்நலம் சரியா இருந்தா போடுங்கிறேன்.
இல்லை சாமி, காய் சும்மா தான் இருக்குது சாமி.
ஆ,
நல்லா இருக்குது சாமி.
நல்லா இருக்குதா அப்படின்னா நான் ஏத்துக்கிறேன்.
நல்லா இருக்குது சாமி. சரி சாமி.
சரியில்லைன்னா எனக்கு அந்த மாலை வேண்டாம்.
இல்லை சாமி, அப்படி சொல்ல சாமி.
ஆ
ஆ அப்படி சொல்ல.
ஓ, இதுக்கு மேலே உன் கூட நான் துணையா இருப்பேன்.
சரி.
உனக்கு எந்த ஒரு அவச்சொல்லு இல்லாத நான் மாலைக்கு வர கருப்பேன் உத்தரவிட்டு உனக்கு பிள்ளைக்கு பிள்ளையாகவும் தாய்க்கு தாயாகவும் தகப்பனுக்கு தகப்பனாகவும் மக்களுக்கு மக்களாகவும் உனக்கு கண்டிக்கவே எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத இன்னைக்கு அன்னன்னைக்கு படியளந்து வழி நடத்துறேன். தைரியமா போத்தாயே போ. உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலை அரைஞ்சேன். karuppusamy உத்தரவிட்டு உன் கஷ்ட நஷ்டத்தெல்லாம் தீக்கிறையா, உன் கர்மவனையை தீக்கிறேன். இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் போட்டி போறாமை. ஆனால் karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு பத்து ரூபா வழி வழி நடத்தி இன்னைக்கு பல தொந்தரவுல உன்னை கொண்டு போய் விடுறான். யார் எவன் தொந்தரவு கொடுத்தாலும் இந்த மாளிகை வர karuppusamy உன் கட்டுமணிக்கும் உன் தொழில் செய்கிற இடத்துக்கும் நான் துணையாக நிற்கிறேன். பத்து ரூபா வருமானத்தை வழிவகுத்துறேன், உன் கஷ்டத்தை போய்க்கிறேன். உன் மக்களுக்கும் உனக்கும் உன்னுடைய மனைவி ஸ்தானம் அப்படிங்கிற எந்த ஒரு நோய் நொடி இல்லாத பேரும் புகழும் வர்ற அளவுக்கு எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத மாளிகை வர கருப்பேன் காப்பாத்துறேன்.
சாமி, எதை தொட்டாலுமே பிரச்சனையா வருது சாமி.
எதை தொட்டாலும் பிரச்சனையா வருது.
பிரச்சனையாவே நிக்குது.
karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு கோணாங்கி அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு உயிர் சேதம் ஏறுற சூழ்நிலை இருக்குது அப்படின்னு உத்தரவு சொல்றீங்கணும் உண்டா?
ஆமா சாமி.
ஆனால் karuppusamy உத்தரவிட்டு எந்த கோணாங்கி எது குறி சொன்னாலும் இந்த மாளிகை ஒரு கருப்பேன் நான் உன் கூடயே நிற்கிறேன், உன் கட்டுமணிக்கு நிற்கிறேன், உனக்கு இதுக்கு மேலே தொழிலை அமைச்சு தரேன், பத்து ரூபா வருமானத்தையும் கொடுத்துட்றேன்.
பத்து ரூபா வருமானத்தை வலியுறுத்துற உன் மக்களுக்கும் சரி, உன்னுடைய உயிருக்கும் சரி, உன்னுடைய பாலகனுக்கும் சரி, எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத சீர சிறப்புமா மாளிகை வர கருப்பன் உத்தரவிட்டு நல்லபடியா என் கோபுரம் வளர்ற மாதிரி வளர்த்தி உனக்கு எந்த பாதிப்பும் இல்லாத பங்கச்சொல் இல்லாத சீர சிறப்புமா பேரும் புகழும் உன் மக்களுக்கு வர்ற அளவுக்கு இந்த மாளிகை வர கருப்பை உத்தரவிட்டு காத்து வழி நடத்துறியா. தைரியமா போ, உயிர் சேதம் வராது, நீ போ. இந்த கருப்பை நான் இருக்கிறேன். ஒரு ஐம்பத்தொரு ரூபா அடியா
வீடு அதிகமாக
நான் அமைச்சு தரேன். நீ என்ன நாடி வந்தா கொஞ்சம் தாமதம் ஆகும், நான் வீட்டை அமைச்சு தரேன். அமைச்சு கொடுத்தா எனக்கு என்ன பண்ற,
அம்மை
என்ன பண்ற,
ஆ சண்டை போடாம கொஞ்சம் இருங்க.
என்ன அன்னதானையா? karuppusamy உத்தரவிட்டு நீ தொழில் இன்னைக்கு வண்டி வாங்கினதுக்கு டிரைவர் அமையலை அப்படின்னு கேட்குற. karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு உனக்கு தொழிலுக்கும் இன்னைக்கு பல தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறான். இருந்தாலும் karuppusamy இன்னைக்கு மனுஷனா இந்த இடத்துல நீ உக்காந்துட்டு இருக்கிற, தொழிலும் எல்லாத்தையும் மீறி நீ செஞ்சிட்டு இருக்கிற. ஆனால் karuppusamy இவன் எங்கடா போகிறான், என்னடா பண்ணுறான், இருந்தாலும் karuppusamy எப்படியோ ஒன்று வண்டி வாங்கினதை ஓட்டுறான் அப்படின்னு இன்னைக்கு எல்லாம் போட்டின்னு இருக்கிறாங்க. இருந்தாலும் karuppusamy நான் உன் கூடயே துணையாக இருக்கிறேன், இன்னைக்கு உனக்கு இல்லைனா அப்படின்னு சொல்லி அமைச்சாலும் கஞ்சி குடிக்கிற அளவுக்கு வழி நடத்துகிறேன். இருந்தாலும் karuppusamy கடனை காய்ச்சி கட்ட முடியல அப்படின்னு நினச்சிருக்கிறேன். ஒரு நாள் வராங்க, ஒம்பது நாள் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கிறேன். karuppusamy உனக்கு பல சோதனை கொடுத்துருந்தாலும் இந்த மாளிகை ஒரு கருப்பை உன் வண்டி வாகனத்துலேயும் நான் கூட துணையாக இருந்தேன். அன்னன்னைக்கு வண்டி வாகனத்தை ஓட்டி கொடுத்துட்டு சிறப்பாக உனக்கு கஞ்சி குடிக்கிற அளவுக்கு பத்து ரூபா கடனை காய்ச்சி கட்டுற அளவுக்கு நான் வழி நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். உனக்கு எத்தனையோ போட்டி போகாம அப்படின்னு நினச்சி உன்னை சோதனை நினச்சிட்டு இருக்கிறான்.
அது நீ தான் சாமி பார்க்கணும்.
அவனெல்லாம் வெளிச்சு தான் விட்டுட்டு இருக்கிறான். உனக்குன்னு என் பாலகன் எனக்கு சேவகனாக இருக்கிறான் அப்படின்னு நினச்சி உன் கட்டுமணிக்கும் உன்னையும் ஆராய்ஞ்சு பார்த்து நான் நல்லபடியாக வழி நடத்தி பத்து ரூபா வருமானத்தை உண்டாக்கிட்டு இருக்கிறேன். உனக்கு எந்த பாதிப்பும் வராது,
ஆள் ஒரு வண்டி தான் சாமி ஓடுது, இன்னொரு வண்டிக்கு ஆள் இல்லை.
நான் அமைச்சு தரேன். அவனை கெடுத்துட்டு இருக்கிறாங்க, கெடுத்தாலும் இன்னைக்கு அரைக்குறையாக வண்டி ஓட்டி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
ஒருத்தனா வரான்.
உனக்கு ஓட்டி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஆனால் karuppusamy நீ தைரியமாக போ. இந்த மாளிகை karuppusamy என்கிட்ட கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் நீ இருக்கிற. கோரிக்கை வச்சாலும் உனக்கு யார் தீமை நினச்சாலும் இந்த கருப்பன் உன் கூடயே இருக்கிற. உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத பங்கச்சொல் இல்லாத வழி நடத்தி காக்கிறையா. இந்தா இந்த கனியை கொண்டு போய் ரெண்டு வண்டி கொண்டு போய் கட்டு.
படி தொட்டுக்கணும்.
ஓகே.
வாங்க வாங்க வாங்க. இல்லை தம்பி, உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலை அலைஞ்சு karuppusamy உத்தரவிட்டு எல்லாம் தோத்துட்டேன், எல்லாம் தோத்துட்டேன்.
ஆமாம் சாமி.
karuppusamy இங்கிட்டு நான் இங்கிட்டு வரலைனாலும் நான் அங்கிட்டு போயிட்டு இருந்தேன். எங்கே
மாளிகை.
மாளிகையோட போயிட்டு இருந்தேன்.
ஆமாம்,
karuppusamy இன்னைக்கு எல்லாம் என் பொருளாதாரமெல்லாம் தடைப்பட்டு போச்சு.
கண்டிப்பாக சாமி, எல்லாமே.
ஆனால் karuppusamy இன்னைக்கு இங்கிட்டு ஆலயம் இருக்குது அப்படின்னு உன் மனசில் ஒருத்தர் கோரிக்கை சொல்லியிருக்கணும்.
ஆமாம் சாமி, சொன்னோம்.
ஆனால் karuppusamy உத்தரவிட்டு சில நேரம் நம்பியும் நம்பாதே நீ இருந்த.
உண்மைதான் சாமி.
இருந்தாலும் karuppusamy இது வரைக்கும் அப்படி தான் இருந்தேன். இருந்தாலும் இப்போ கரெக்டாக அந்த ஐயா கார்மேகம் என்ன சொல்கிறாரு அந்த மாதிரி இந்த கருப்பனும் சொல்லிட்டு இருக்கிறாரு.
அப்படிதான்
ஆனால் karuppusamy நம்ம ஊர்லேயும் ஒரு karuppusamy இப்படி சொல்கிறாரு அப்படின்னு என் உனக்கும் ஒரு மனசில் ஒரு தைரியம் ஆயிட்டுது.
உண்மைதான் சாமி, உண்மைதான்.
எல்லாம் போச்சு. ஆனால் எங்கிட்ட போனாலும் எல்லாம் காசு பணத்தை தான் பிடுங்குறானுங்க. ஆனால் நம்ம மண்ணில் இந்த மாளிகை கருப்பன் வந்து நீதிக்கு நேர்மையா உள்ளதை உள்ளபடி சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நீ மனசில் ஒரு உற்சாகம் பண்ணி நினச்சிட்டு இருந்த.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஆனால் karuppusamy உத்தரவிட்டு நீ அங்கிட்டு போனாலும் சரி இங்கிட்டு வந்தாலும் சரி இன்னைக்கு பொருளாதாரம்லாம் தடைப்பட்டு போச்சு.
ஒன்றுமே இல்லை சாமி.
இருந்தாலும் karuppusamy தொழில் அப்படின்னு பார்த்தாலும் வெள்ளி சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாம் நட்டாயிருச்சு.
ஆமாம் சாமி. ஒன்றுமே இல்லை சாமி.
போய் தொட்டு கும்பிடு போ.
படி தொட்டு கும்பிட்டோம்.
நீ இதுக்கு முன்னே இங்கிட்டு வந்தியா இல்லையா?
இல்லை சாமி, இப்போ தான் ஃபஸ்ட்டு
இப்போதான் ஃபஸ்ட்டு.
அம்மா கண்ணாடி கழட்டி போடுங்க, கண்ணாடி கழட்டி போடுங்க.
ஆனால் karuppusamy அங்கிட்டு போனாலும் ஒன்று, இங்கிட்டு போனாலும் ஒன்று. அங்கிட்டு குறி இல்லை, இங்கிட்டு சேலத்தில் சொல்கிறாரு. ஆனால் karuppusamy அந்த ஐயாவும் கார்மேகமும் வந்து நிறக்க இருக்கிறாருன்னு இது வரைக்கும் நீ மனசில்
இப்போ தான் சாமி நினச்சேன்.
நினச்ச. அதுக்கு முன்ன இது எப்படி வாக்கு சொல்கிறாங்களே என்ன தெரியல அப்படின்னு நினச்சேன்.
ஆமாம் சாமி.
அதே மாதிரி karuppusamy உத்தரவிட்டு உங்கள் அட்டுமனைக்கும் உனக்கும் துணையாக இருக்கிறான்.
சரி சாமி.
அதே மாதிரி karuppusamy உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத பங்கச்சொல் இல்லாத உன்னுடைய சொத்து பத்து எல்லாம் போயிடுச்சு.
போயிடுச்சு சாமி. தொழில் இல்லை, வீட்லேயும் பிரச்சனை, என் தொழில் ரொம்ப நஷ்டம்.
இருந்தாலும் karuppusamy வெள்ளி சம்மந்தப்பட்ட தொழில்
ஒன்றுமே இல்லை சாமி. தொழில் வர வர ரொம்ப முடக்கலையாக போயிட்டு இருக்குது.
போய் தொட்டு கும்பிடு போ.
இந்த தொழில் தொழில் என்ன ஆகுமோ தெரியல சாமி. இதை நம்பி தான் இருக்கிறேன். பிள்ளைங்க இருக்குது, குடும்பத்தையும் ஒன்றும் காப்பாற்ற முடியல. வீட்டு பிரச்சனை.
ஆஃப் பண்ணி.